Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள கோலப்பெருமாள் வைஷ்ணவ் சீனியர் செகண்டரி பள்ளியின் மாணவ மாணவிகளுக்கான ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டி சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் ராமசுப்பிரமணியன், துணை முதல்வர் சிலம்பு செல்வி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் உடற்கல்வி இயக்குனர் பிராங்க்ளின், உடற்கல்வி ஆசிரியர்கள் மோகன்ராஜ், ஜெயஸ்ரீ, மூர்த்தி, சத்யகுமார், பிச்சையம்மாள் ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் ராமசுப்பிரமணியன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: நிகழ்ச்சியில் ஊழல் தடுப்பு காவல்துறை இணை இயக்குனர் சந்தோஷ்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். பள்ளியின் தாளாளர் ஹித்தேஷ் கனோடியா, குழும தலைவர் கோபால்ஜி அகர்வால் மற்றும் பெற்றோர்களுக்கும் மாணவ மாணவியருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். எங்கள் கோலப்பெருமாள் வைஷ்ணவ் பள்ளியின் ஸ்போர்ட்ஸ் அகாடமியை நிறுவி அனைத்து பயிற்சிகளை தரமான முறையில் அளித்து கொண்டே வருகிறோம். எங்கள் அகாடமியில் பயின்றவர்கள் ஆசியா மற்றும் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று இருக்கிறார்கள். மாணவர்களின் விளையாட்டு திறனை மேம்படுத்தவும் உடல் நலம் பேணவும் முயற்சியை அகாடமி மூலம்
எங்களுடைய கோலப்பெருமாள் செட்டி வைஷ்ணவ் சீனியர் செகண்டரி ஸ்கூல் இப்பள்ளியின் இன்று ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ஐம்பத்தி இரண்டாவது ஸ்போர்ட்ஸ் டே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விளையாட்டு விழாவிற்கு அஹ், திரு சந்தோஷ்குமார் I P S, the Joint Director for Vigilance Wing, அவர் வந்து இன்று சிறந்து சிறப்பு விருந்தினராக இருந்து இந்த பள்ளியின் ஐம்பத்தி இரண்டாவது விளையாட்டு விழாவை துவக்கி வைத்தார். எங்கள் பள்ளி ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பாரம்பரியம் கொண்டது. எங்கள் பள்ளியில் இரண்டாயிரத்தி அறுநூறு மாணவ மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த விளையாட்டு விழாவினை எங்களுடைய பள்ளியின் பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ், உடற்கல்வி ஆசிரியர்கள் திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து ஒத்துழைப்பு நல்கி இந்த விழாவினை சிறப்பாக நடத்திட எங்களுக்கு உறுதுணை புரிந்த எங்களுடைய பள்ளியின் தாளாளர் திரு ஹிதேஷ் கனோடியா மற்றும் குழும தலைவர் திருமிகு கோபால்ஜி அகர்வால்ஜி அவர்களுக்கு இது இந்த அஹ், நிகழ்வின் மூலம் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அனைத்து பெற்றோர்களுக்கும் அண்ட் மற்றும் எங்கள் பள்ளி குழந்தைகள் இன்று திறம்பட இந்த விளையாட்டு விழாவினை கலந்து கொண்டு சிறப்பு செய்து நன்றாக விளையாட்டினை அஹ், அவர்களுடைய அஹ், அருமருந்தாக அஹ், முழு மூச்சாக ஈடுபட்டு அவர்கள் உடற்கல்வியினை பேணிக் கொண்டிருப்பது பேணிக் கொண்டிருப்பதனால் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எங்கள் பள்ளியில் கோலப்பெருமாள் செட்டி வைஷ்ணவ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி என்று ஒன்றினை நிறுவி அதன் மூலம் அனைத்து வித விளையாட்டுகளுக்கும் அஹ், திறம்பட்ட உடற்கல்வி பயிற்சியாளர்களை கொண்டு எங்கள் பள்ளி மாணாக்கர்களுக்கு நாங்கள் அஹ், பயிற்சி அளித்துக் கொண்டு வருகிறோம். எங்கள் பள்ளியின் மூலம் படித்து திரு சத்யன், table tennis international player who is Arjuna awardee என்பவர் ஏசியன் சாம்பியன்ஷிப், வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மற்றும் அனைத்து சாம்பியன்ஷிப்பும் கோல்டு மெடல் வெற்றி கொண்டுள்ளார். மற்றும் அபிஷித் விஜய் விஸ்வநாத், சென்ற வ- வன்- ஆண்டு எங்கள் பள்ளியில் பன்னிரெண்டாவது படித்து முடித்த ஆஹ், அபிஷித் விஜய் விஸ்வநாத் என்ற மாணவர் ஸ்கேட்டிங் என்ற ஸ்போர்ட்டில் அவர் வந்து ஏசியன் சாம்பியன்ஷிப் வெற்றி கொண்டுள்ளார் என்பதனையும் நாங்கள் இதில் பதிவு செய்கிறோம். நன்றி. இது பெயர் திரு ராமசுப்பிரமணியன். நான் இப்பள்ளியில் முதல்வராக பணிபுரிகிறேன். என் பள்ளியில் எ- என்னுடன் திருமதி சிலம்பு செல்வி என்- அவர்கள் துணை முதல்வராகவும், திரு அஹ், Franklin physical director, Mister Mohanraj, Missus Jayashree, Missus Mister Pichammal, Mister Murthy, Mister Sathyakumar, இந்த அனைவரும் எங்கள் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார்கள்.